ஏய், ஏன்டி நெஞ்ச வேற சொன்னி?
இங்க தாண்டி அவர் வாரண்டு அவர் வந்துட்டாரு இல்ல வெளிநாட்டுல இருந்து.
எவர்? உங்க லண்டன் மாப்பிள்ளையோ?
ஓ.
அட்டி சூப்பர் ரீ மச்சான், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
புற என்ன அதான் ஓமாடி, நானும் அதான் பார்க்கணும் தாண்டி தனியா வேற எனக்கு ஒரு மாதிரி கிடந்தது.
ஐயோ, அப்ப மீட் பண்ண போறியா? ஏ சூப்பர் ரீ. சொல்லிட்டியா அந்த நிறுவனோட கிளி வேர்ல்டுக்கு வர சொல்லி?
சொல்லிட்டேன் அதாண்டி உன்னையும் கூட்டின்னு வந்தேன் நானடி.
சோ சொல் பாத்தியா நீ கள்ளி நேற்றே நடந்திருக்கு எனக்கு சொன்னியா?
அதாண்டி கூட்டினா உனக்கு சொல்லாம இருப்பனா? அதாண்டி நான் உன்னை கூட்டின்னு வந்தேன், இல்லாட்டி விட்டுட்டு வந்திருப்பனே.
சரி, ஏய், எப்படியோ ஆளை சரி சரி மீட் பண்ண வடிவா லவ் பண்ணு, நைஸா கல்யாணத்தை கட்டி யூகே போயிரு. ஜே, எனக்கு ஐபோன் வாங்கி அனுப்பியோடி.
போறாதான் உனக்கு ஐபோன் அடி, ஐபோன் உனக்கு நான் இவ்வளவு அன்பளிக்கிறான்.
மாசம் மாசம் சாக்லேட் போடணும்.
அதெல்லாம் போடு, நீ கவலைப்படாத. உனக்கு இங்க இருக்கே தெரியும் தானே, நான் கேட்கறதெல்லாம் உனக்கு இல்லாத ரீட்டா.
இன்றைக்கு சக்சஸ் ஆனா என்ன ட்ரீட் வைப்பேன்.
வா, பெரிய ஒரு ஹோட்டலுக்கு கூட்டின்னு போய் அந்த மாதிரி ரீட் வச்சு விடுறேன்.
ஏ சூப்பர் சூப்பர், வா வா வா, கங்க்ராச்சுலேஷன்.
வா, முதல்ல அவனோட கதைக்கொண்டு நான் முதல்ல அவனை பார்க்கணும்.
ஐயோ வா வா.
நீ என்ன துள்ளி குதிக்கிற? நானே அவனை பார்க்கணும்டா ஆசையில இருக்கிறேன்.
சரி சரி, எல்லாம் சக்சஸ் ஆகும்.
நீ தின்றதுக்கு நிக்கிற முதல்.
வா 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 வா.
வா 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 வா.
ஐயோ
ஹலோ, யா நான் வந்துட்டேன். நீங்கள் சொன்ன இடத்துக்கு தான் வந்துட்டேன்.
Hi, வாங்க இருங்க.
Hello, it's me Rohan
எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
இருக்கிறேன். நீங்கள்?
ஆ ஓ, பிரச்சனை இருக்கிறேன்.
Okay okay.
என்ன அங்காளியை பார்த்து இருக்கீங்க?
இல்லை, அந்த பிள்ளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
அவளோ, அவள் என் ஃப்ரெண்டு, என்னோட தான்.
உங்களோட ஃப்ரெண்டா?
ஓ, என்னோட தான் வந்தா.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. ஐ மீன் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எங்கேயாவது.
பார்த்துருப்பீங்க. ம், பார்த்து.
என்ன செய்கிறா?
அதான் சோசியல் சர்வீஸ் எல்லாம் செய்கிறேன்.
ஓகே.
ம்.
அந்த பிள்ளைக்கு என்ன
அவளுக்கு பேர் கண்ணம்மா.
எங்க இருக்கிறாங்க இப்போ?
அவன் எங்களோட ஒரு தான் திருவையாறுல தான் இருக்கா.
ஓ
என்ன வந்ததுல இருந்து நீங்க அவாவிய விசாரிச்சு கொண்டிருக்கிறீர்கள்?
இல்லை, எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரியே ஃபீல் ஆகி கொண்டிருக்குது. அதான்.
ஆ, அப்படியா? பார்த்துருப்பீங்க அவாவை. அப்ப நீங்க லண்டன்ல என்ன செய்றீங்க?
லண்டன்ல அப்பா வந்து சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கிறார், நான் பிஸ்னஸ் செய்கிறேன். அப்போ இப்போ நான் தான் அதை எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருக்கிறேன். ஸோ அப்படியே போகுது.
ஆ, இப்ப நீங்க யாரையும் லவ் பண்ணிருந்தீங்க?
சேச்சே, லவ் எல்லாம் அப்படி இல்லை. எனக்கு சின்னதுலேருந்தே ஒரு ஆசை, கட்டுனா எங்களோட ஸ்ரீலங்கன் தமிழ் பொண்ணை தான் கட்டணும் அப்படின்னு பெரிய ஆசை சின்னதுலேருந்து.
உங்களை நம்ப முடியுது இல்லையே. என்ன வெளிநாட்டுல இருக்கு நீங்க ஒருவரை லவ் பண்றேன்னு சொல்றீங்க?
வெளிநாட்டு பசங்கன்னா அப்படின்னு நீங்க முடிவெடுக்க கூடாது. என்ன மாதிரி கட்டுனா தமிழ் பொண்ணை தான் கட்டணும்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல நானும் இருக்கேன்.
சரி, நல்ல பிள்ளையா இருக்கு போல, நம்பலாமா?
நம்பலாம், 100% நம்பலாம்.
சரியா, சரி வா. அப்படி பிடிச்சாலும் பிடிச்சா புளியங்கப்ப தான் பிடிச்சி வச்சா. அவன் என்னடா அந்த அங்காளி அவளையே பார்த்து நிற்கிறான்.
ஓகே, அப்புறம் nice to meet you.
Thank you.
எங்களோட அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, நாங்கள் அவர்கிட்ட சொல்லுறேன். நீங்கள் அவங்களோட கற்றுக்கலாம்.
இன்றைக்கு எப்படி மாமாவோட கதை எங்கன்னு கட்டாயம் கதைக்கணுமே.
சரி, ஓகே.
பிறகு இப்படியே போய் மறந்துட்டு போறே இல்லை. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட சும்மா தெரியும் தானே, மறந்துடுவீங்க. இன்றைக்கு சுவரா கதை எங்க?
அப்படியெல்லாம் நான் செய்ய மாட்டேன், கண்டிப்பாக கதைக்கு.
சரி.
ஓகே.
எங்கடா இதுல அந்த குண்டம்மா காண இல்லை. இதுக்குத்தான் சொல்றவேல், வெளிநாட்டு மாப்பிள்ளைகளுக்கு குண்டானாக்களை பிடிக்காது, மெல்லிய ஆக்களை தான் பிடிக்குமுண்டு. இது என்னடாண்டா இவன் வந்ததுல இருந்தே அவளையே தானே பார்த்து நிற்கிறான். நானும் குண்டம்மா கூட்டிக் கொண்டு வந்தேன். நான் என்ன நடக்க போதோ தெரியல, பார்ப்போம். அவள் என்னடா அந்த குளக்கடல போய் நிற்கிறாள். சரி, எதுக்கு போய் பார்ப்போம். இவனும் பின்ன போறான், என்ன விசாரிக்க போறானோ தெரியாது இருக்கா. பார்ப்போம் என்ன நடக்கு.
என்றாலும் தினம் என்னை கொன்றாலும் என் காதல் மாறாதடா. விடு விடு என்றாலும் விலகிட சொன்னாலும் என் காதல் தீரா.
ஹாய்,
ஹலோ,
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். சசியோட காய்ச்சிட்டீங்களா?
அவங்க பேரு சசியா?
பேர் தெரியாம எவ்வளவு நேரம் காய்ச்சினீங்க?
கதைக்கணும்னு தோணுச்சு, அவங்கள பார்க்க வந்தேன். அப்படி
ஓகே, என்ன நல்ல புள்ள.
நல்ல.
ஓகே
ஆனால் I like it chubby girl. எனக்கு குண்டா இருக்கிற பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். நான் உங்களை ஆல்ரெடி வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப். உங்களோட அந்த ஸ்வீட் நேம் கண்ணம்மா, அது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே
2 வருஷமாக உங்களை ஃபாலோ பண்ணுறேன். உங்களோட நீங்கள் போடுற ஒவ்வொரு சின்ன சின்ன வீடியோவாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்குமே போய் தேடி தேடி லைக் பண்ணுவேன். உங்களோட அந்த ஃபேஸ் இருக்குது இல்லை, அது அவ்வளவு அழகு, பப்பாளி பழம் மாதிரி. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாக்கு என்னோட இஷ்டம் தான்.
ஓகே.
சசியை பற்றி எனக்கு அவ்வளவா அவங்கள பற்றி தெரியாது. ஆனால் நீங்கள் உங்களோட சோஷியல் மீடியாவில் போடுற ஒவ்வொன்றையும் பற்றி நீங்கள் ஆறுன்றதை நான் அதை வச்சே புரிஞ்சு கொண்டேன். உண்மையிலே உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குது. இதை எப்படி சொல்றேன்னு தெரியல. அம்மாக்கு எப்பவுமே எந்த விருப்பம் தான். நான் அம்மாட்ட சொல்றேன், வெயிட் அண்ட் வாட்ச்.
என்ன நடந்தது இப்ப? அவன் பாட்டுக்கு வந்தான், சசியோட கதைச்சான், அப்படியே போகாம என்ன பக்கம் வந்தான், என்ன பிடிச்சிருக்குன்றான், சப்பி கேர்ள்ஸ் வடிவுன்றான். கண் எதுவும் பிரச்சனையா இருக்குமோ என்ன போய் வடிவுன்னுட்டு சப்பியா இருக்கீங்க பப்பாளி பழம் எல்லாம் ஓம சொல்றான். அப்போ சசிக்கு தெரிஞ்ச இந்த நிலைமை இப்ப என்ன கட்டத்துல இருப்பா சசி? ஐயோ சசி, சசி ஐயோ இதுல நிக்கிறோம், எல்லாம் கேட்டிருப்பாளா? ஜெய் நான் இல்லையடி. ஜெய் ஜெய்
அடி பாவி, நீ துரோகி அடி. உன்னை போய் நான் கூட்டிட்டு வந்தனேடி.
ஜெய் நான் ஒண்ணும் செய்யலடி ஜெய்.
ஏய் நீ கதைக்காத, நான் எல்லாம் கேட்டுக்கொண்டு தாண்டி இருந்தேன்.
அடி நான் என்னடி கதைக்கிறேன்? அவனுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றது நான் என்னடி செய்யறது?
சும்மா அரடி, அவன் கதைக்கிறான்டா உன்ற கண்பட்டலை உன்ற சிமிட்டலை நான் எல்லாம் பார்த்து கொண்டு தாண்டி இருந்தேன். நான் நின்ன ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நான் என்னோட கூட்டி கொண்டு திரிஞ்சனே அடி. இதுவும் தேவை எனக்கு, இன்னும் தேவையடி.
நான் சொல்றத கேளுடி. இங்க வா ஜெய், ப்ளீஸ் இங்க வா, இங்க வா ஜெய். ஜெய் அவன் தானடி வந்து இன்னும் 2 வருஷமா சோஷியல் மீடியால ஃபாலோ பண்றான்.
பொடி
உன்னை எனக்கு தெரியும், உன் யூடியூப் பாத்துருக்கேன், கண்ணம்மா வடிவு பப்பாளி பழம் எல்லாம். அவன் நீ இவ்வளவு கேட்டா கேட்டேன், நான் எதுவுமே செய்யலடி.
அடி குண்டம்மா, நீ எனக்கு கதை விடாத, உன்னை பற்றி எனக்கு தெரியும்.
ஜெய் சாசி சாதி.
நான் உன் எந்த உயிர் ஃப்ரெண்டுன்னு உன்னை நம்பித்தானடி உன்னை கூட்டின்னு வந்தேன்.
ஏய் நான் கதைக்கலடி லூசி.
அடி நீ என்னோட இல்லோட இருந்திருக்கணும், நீ ஏனடி தனியா இங்க வந்த? நீ
ஏய் நான் நீ உன்ன டிஸ்டர்ப், உங்களுக்கு பிரைவசி வேணும்னு டிஸ்டர்ப் பண்ணாம இல்லடி. நான் இங்க வந்து நான் என்னடி என்ன
சும்மா அரடி. அவன் என்னோட கதைச்சு கொண்டே உன்னைத்தானடி அவன் பார்த்தவன்.
10 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பை போய் இப்படி செய்றியடி என்னடி?
சும்மா இரு, சும்மா இரு. அவன் என்னோட கதைச்சு கொண்டே உன்னைத்தான் பார்த்தவன். நானும் கடக்கண்ணால பார்த்து பார்த்தான் அவனோட கதைச்சு நான்.
அவன் சொல்றதுக்கு நான் என்னடி செய்யறது?
ஆனா நீ எனக்கு முந்தி இங்க தனியா வந்த வேறு, அவனுக்கு இது ஒரு சான்ஸா போயிட்டுது.
ஓ
அதான் நீ என்ன செய்திருக்கோணும், நீ அவன் உன்னோட கதைக்க வரண்டா ரெண்டு கதை கதைச்சிட்டு அழுப்பி வந்திருக்கோணும் எனக்கிட்ட.
ஏய் நான் என்ன காய்ச்சினா? நீ வேணும் அவன்கிட்ட கூப்பிடுகள். நீ ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணு அவனை.
நானே அவன்கிட்ட கேட்பேன். நான் இவ்வளவு நேரம் பார்த்தோன்னு தான் இருந்தேன். அப்புறம் நான் அவனை கேட்பேன்?
அடி கதைச்சது முழுக்க அவன் அடி, நான் எங்கடி காய்ச்சனா?
சும்மா போடி, சும்மா போடி, விடாத ரீல் விடாத எனக்க. நான் இவ்வளவு நேரம் இதுல நின்று பார்த்தேன்னு உனக்கு தெரியுமா? இதுலதான் நான் நின்று பார்த்து கொண்டிருந்தேன். நீ எப்படி கதைக்கிற, எப்படி கண் சிமிட்டுற, விடுற ரீல் இருந்து நானும் முன்ன நம்புனேனே.
அடி நான்
போடி சும்மா. நீயும் ஒரு ஃப்ரெண்டும் நீயும் நீ உண்டால இருந்து எனக்கு இந்த ஃப்ரெண்டே தேவையில்லை, வேணாம், இதோட கட் நிப்பாட்டிக்கோள்.
ஜெய் நில்லடி சசி, சசி ஜெய்.
சும்மா போடி.
அடி அவன் புடிச்சிருக்குன்னு நான் என்ன செய்றேன்? ஜெய் நில்லடி ஜெய். சசி விட கோதாரி. சசி சசி நில்லடி
அம்மா அப்பேன்னு சொன்னவா வெளிநாட்டு மாப்பிள்ளையில குண்டு பொம்பளையில பிடிக்காதுன்ட்டு.
சசி. ஜெய் ஜெய்
நான் இவளை நம்பி கூட்டி கொண்டு வந்த நான் எல்லாம் தலைகீழா போயிட்டு.
ஜெய் நில்லடி ஜெய். ஜெய்
அவங்களுக்கு மெல்லிய பொம்பளையில விட குண்டு பொம்பளையில தான் பிடிச்சிருக்கு போல.
அடி லூசு விசரி.
அதான் அவன் என்ன விட்டுட்டு எனக்கு முதல்ல அவனோட வந்து கதைச்சு கொண்டிருக்கிறான்.
அடி நான் சொல்றத கேளுடி. ஏய் அடி
ஏய் நீ கதைக்காடி, கதைச்சாலும் அந்த குளத்துக்கு விழுந்து குதிச்சு செத்துருவன. நீ கதைக்காத, நீ என் ஃப்ரெண்டே இல்லைன்னு சொல்லிட்டேனே இல்ல, நீ போய் அவனோட கதை போ.
சீ இப்படி ஆயிட்டே. இனி இந்த பொம்பளை புள்ளைகள் வெளிநாட்டு மாப்பிள்ளைய மீட் பண்ண போய் யாரையும் லவ்வரை மீட் பண்ண போய் நான் போக கூடாது சவுனி மாதிரி. அவன் வந்து என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னாக்கு நான் என்ன செய்யறது? இவ என்ன இதன்னு போறா? 10 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப், உங்களுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஷிப் அர்த்தம் தெரியுமா? சீ என்ன போய் துரோகி என்னட்டாளே படுபாவி. சரி இவள் சரி இனி இவள் கட். அவன் என்ன செய்யறது? வடிவான பொடியன் தானே வெளிநாட்டு மாப்பிள்ளை வேற. பேசாம ஓகே சொல்லி கல்யாணத்தை கட்டிட்டு லண்டனுக்கு போ.